mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ராமபுரத்துல சூரியகாந்தத்தோட வீடு தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. விடிய காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடி சூரியகாந்த வீட்டுல சூரியகாந்த கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் கோமலி, இன்னும் எவ்வளவு நேரம் தூங்குவ? சீக்கிரமா எழுந்திருச்சு வாசல்ல மாடு போட்டிருக்கிற சாணி எல்லாத்தையுமே எடுத்து போடு, அந்த தரித்திரம் விட்டு போகட்டும் அப்படின்னு சூரியகாந்தம் கத்துன உடனே பாவம் கோமலி அரை தூக்கத்திலேயே எழுந்திருச்சு சமையல் அறைக்கு வேலை பார்க்கறதுக்காக போயிட்டா. அப்ப ராமாராவ் வெளியில ஹால்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏங்க, காலையில உட்காந்து அந்த பேப்பர் படிக்கலன்னா பேப்பர் என்ன பறந்தா போயிட போகுது? அது இங்கே தானே இருக்க போகுது. எழுந்திருச்சு போய் மாடுங்களுக்கு கொஞ்சம் புல்லு போடலாம்ல. நேரத்துக்கு சரியா மாடுங்களுக்கு புல்லு போடலன்னா உங்களை மாதிரி தான் கத்தும் அப்படின்னு ராமாராவுக்கும் ஒரு வேலையை கொடுத்தாங்க. ராமாராவ் அவருடைய மனசுக்குள்ள
இவெல்லாம் எனக்கு பொண்டாட்டியா வாய்ச்சா பாரு, காலையிலேயே ராட்சசி ஆரம்பிச்சிட்டா
அப்படின்னு உள்ளுக்குள்ள திட்டிக்கிட்டு வெளியில மட்டும்,
ஆ, இதோ போறேன், எதுக்கு சும்மா கத்துற?
அப்பதான் ராஜேஷ் எழுந்திருச்சு ரூமை விட்டு வெளியில வந்தான். ஏண்டா ராஜேஷ், கல்யாணத்துக்கு அப்புறம் முழுசா மாறிட்டல? காலையில உங்க அம்மா தான் எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. உன் பொண்டாட்டி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கால அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அழுற மாதிரி புள்ளைக்கிட்ட நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இது தினமும் அந்த வீட்டுல நடக்கிறது தான். இப்படி இருக்கும்போது அன்னைக்கு காலையில ராமாராவுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. அதை படிச்சு பார்த்ததும் அவருடைய முகம் பளிச்சுன்னு மாறிச்சு.
காந்தம், காந்தம், ஒரு நல்ல செய்தி. நம்ம தூரத்து சொந்தம் சுப்பையா இல்ல, அவங்க ஊர்ல ஏதோ திருவிழாவாமா, நம்மள குடும்பத்தோட வர சொல்லியிருக்கான். அவனோட ஊரு பேரு என்னன்னு தெரியுமா? விசித்திர கிராமம்
அப்படின்னு சொன்னாரு ராமாராவ். அதை கேட்டதும் சூரியகாந்தம், அந்த சுப்பையாவே பரம பிசினாரி, அவரே வீட்டுக்கு வர சொல்லியிருக்காருன்னா அதுல ஏதோ காரணம் இருக்கும். என்ன விசித்திர கிராமங்கிறீங்க, அங்க என்ன கழுத காத்துல பறக்குமா அப்படின்னு கிண்டலா கேட்டாங்க.
பரவாயில்லம்மா, எப்பவும் வீட்டில் தானே இருக்கோம், கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தா நமக்கும் ரிஃப்ரெஷிங்கா இருக்கும்லம்மா.
சரிடா சரி, வீட்டுல உக்காந்து நாம என்னது அப்படி பண்ணிட போறோம், போலாம் போலாம். இங்க பாரு கோமலி, என் பட்டு புடவை நகை எல்லாத்தையுமே எடுத்து வை, திருவிழால நான் பந்தாவா நடக்கணும். அப்படி அந்த குடும்பமே அடுத்த நாள் மாட்டு வண்டியில கிளம்பி அந்த கிராமத்துக்கும் வந்து சேர்ந்தாங்க. அந்த ஊர் எல்லையில காலடி எடுத்து வச்ச உடனே ஒரு அதிசயத்தை அவங்க பார்த்தாங்க. ஒரு வீட்டு வாசல்ல 60 வயசா இருக்கிற ஒரு வயசான பாட்டி உரல்ல மிளகா போட்டு இடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் 20 வயசான ஒரு பொண்ணு கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு விசிறிய கையில வச்சுக்கிட்டு காத்து வீசிக்கிட்டு இருந்தா. அத்த, இன்னும் எவ்வளவு நேரம்? ஒரு 4 மிளகா இடிக்க இவ்வளவு நேரமா? எங்க ஊர்ல எங்க அம்மாவே இதை விட வேகமா இடிப்பாங்க அப்படின்னு சத்தமா கத்துனா. அதை கேட்டு சூரியகாந்தத்துக்கே கோவம் வந்துருச்சு.
ஏங்க இதெல்லாம் பாத்தீங்களா? அந்த பொண்ணுக்கு எவ்வளவு திமிரு, மாமியார்கிட்டயே வேலையை வாங்குறா. சீச்சி, இது கலிகாலம் இல்ல கர்ம காலம் அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. ராமாராவ் சூரியகாந்த வாயை மூடி,
ஐயோ காந்தம், சத்தமா கத்தாத. இதான் விசித்திர கிராமமாச்சே, இங்க வழக்கம்லாம் வேற மாதிரி இருக்கும் போல
அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் அவங்க கிட்ட சுப்பையா வந்தாரு.
அட வாங்க மாமா, வாங்க அக்கா. பயணமெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதை விட்றா, என்னடா இது, உங்க ஊர்ல மாமியார் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மருமக என்னவோ பந்தாவா உக்காந்துகிட்டு இருக்கா. அதுக்கு சுப்பையா சிரிச்சுக்கிட்டே,
இதுதாம்மா எங்க ஊரோட பழக்க வழக்கம். மாமியாருனா அவங்களுக்கு வயசாகி இருக்கும், அனுபவம் அதிகம், எந்த வேலையை எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் மருமக புது பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? அதனால தான் மாமியாரைய எல்லா வேலையும் செய்ய சொல்றா. அது மட்டும் இல்லை, மாமியார் மருமகளை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டா வீட்டுக்கு நல்லது. ஒரு வேளை தவறுதலா எந்த மாமியாராவது மருமகளை வேலை வாங்கினா அவங்க தலையை மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேலே கூட்டிக்கிட்டு போவாங்க.
அதை கேட்ட உடனே சூரியகாந்தத்துடைய முகமே வாடி போயிடுச்சு. அவங்க இதய துடிப்பு அதிகமாச்சு. என்னது, மொட்டை அடிச்சிருவாங்களா? கழுதை மேல உட்கார வச்சு ஊர்வலமா? யோ ராமாராவ், எந்த ஊருக்கியா என்ன கூட்டிட்டு வந்திருக்க? இந்த ஊரெல்லாம் ஒரு ஊரா?
வேற வழி இல்லை காந்தம், இந்த ஊர்ல இருக்கிற 4 நாளும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லை ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து மொட்டை அடிச்சிடுவாங்க, அப்புறம் முடி போனா வராது, பார்த்துக்கோ. அம்மா பயப்படாத, உனக்கு தான் நல்லா வேலை பார்க்க வரும்ல. 4 நாள் கோமலிக்கு நீ சர்வீஸ் பண்ணு, உனக்கு புண்ணியம்தான் கிடைக்கும்.
அப்ப சூரியகாந்தம் புள்ளைய கோவமா முறைச்சு, நீயோ உன் புண்ணியமோ, இவளுக்கு நான் சர்வீஸ் பண்ணணுமா? இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இவளுக்காக நான் வேலை செய்யணுமா? எல்லாரும் சுப்பையா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் உண்மையான பிரச்சனையே தொடங்குச்சு.
ஆமாடி கோமலி, நீ பயணம் பண்ணி களைப்பாயிருப்ப, அப்படி போய் உக்காரு. ஆ அக்கா, நீங்க மருமக குளிக்கிறதுக்காக தண்ணியை காய வச்சிடுங்க. குளிச்சிட்டு வந்ததும் சுட சுட காஃபியும் கொடுங்க.
சூரியகாந்தம் கோவமா மருமகளை முறைச்சாங்க. அதை பார்த்து பயந்து கோமல் எழுந்திருக்க போகும்போது கண்ணு காட்டி ராஜேஷ் அவளை உட்கார சொல்லிட்டான். சுப்பையா, எங்க ஊர்ல
உங்க ஊரு ரூல்ஸ் எல்லாம் இங்க செல்லாதுக்கா. எங்க ஊரு ரூல்ஸை பத்தி தெரியும்ல, கழுத அப்புறம் மொட்டை.
அத கேட்டதுமே சூரியகாந்தம், போற போற போய் தொலைற, எல்லாம் என் தலையெழுத்து, இந்த வயசுல எல்லா வேலையும் நான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி அவங்க சமையல் அறைக்குள்ள போனாங்க. சமையல் அறைக்குள்ள போய் இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் தூக்கி போட்டு ரொம்ப கோவத்தோட அவங்க கத்த ஆரம்பிச்சாங்க. இவளுக்கு நான் எல்லா வேலையும் செய்யணுமா? எங்க வீட்டுக்கு வரட்டும், அப்ப வச்சுக்கிறேன் இவள. இவளுக்கு கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடுக்கலானா இந்த சுப்பையா வேற என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான்.
சூரியகாந்தம் காஃபி கொண்டு வந்து கோமலி கிட்ட கொடுத்து, இந்தா கோமலி குடி, சுட சுட காஃபி குடிச்சா வயிறு சில்லுன்னு ஆயிடும். கோமலி அந்த காஃபியை குடிச்சா. அவளுக்கு அது பிடிக்கவே இல்லை. அத்தை, என்னத்த இது, காஃபில சுத்தமா சர்க்கரையே இல்ல, போய் வேற காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்ப சூரியகாந்தம் மறுபடியும் மறிச்சு பார்த்து, என்னது மறுபடியும் போடணுமா? கொடுத்த காஃபிய ஒழுங்கா குடிச்சு எழுந்திரி அப்படின்னு திட்டி பக்கத்துல இருக்கிற சுப்பையாவை பார்த்து நாக்கு கடிச்சுக்கிட்டாங்க. ஐயோ, மருமக கேட்டதுக்கு அப்புறம் போடாம இருக்க முடியுமா? இதோ எடுத்துட்டு வரமா, சக்கரை டப்பால இருக்கிற மொத்த சக்கரையும் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கிண்டலா சொல்லி மறுபடியும் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு மதிய நேரம் பாவம் சூரியகாந்தம் கஷ்டப்பட்டு சாப்பாடு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. கோமலியும் பந்தாவா சேர்ல உக்காந்துக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. அத்த, அந்த குழம்புல உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, இந்த பொரியல்ல காரமே இல்ல, என்ன சமையல் இது? எங்க ராமாபுரத்துல சூரியகாந்த சமையல்னா ஆஹா ஓஹோன்னு புகழுவாங்க, ஆனா நீங்க பண்றத பார்த்தா சுத்தமா சரியே இல்லையே. இந்த டைலாகு தினமும் சூரியகாந்த பெருமையா சொல்றது. இப்போ கோமலி அதையே கிண்டலா சொல்லும்போது சூரியகாந்தத்துக்கு உடம்பெல்லாம் பத்தி எரிஞ்சுது. அடியே ராட்சசி, வீட்டுக்கு போனா உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் இரு, உலக்கைய எடுத்து உன் இடுப்பு எலும்பை உடைச்சிடுறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் மன்னிச்சிடுமா, எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு குழம்பு எடுத்துட்டு உள்ள போனாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் சூரியகாந்தம் இடுப்பு பிடிச்சுக்கிட்டு அங்கேயே உக்காந்துட்டாங்க. சுப்பையாவோட பொண்டாட்டி அப்பாங்க வந்து, என்ன சூரியகாந்தா அண்ணி அமைதியா உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, மருமகளோட துணியெல்லாம் துவைக்கலையா? துணி துவைக்கணுமா? ஐயோ இருட்டாயிக்கிட்டு இருக்கே, இப்ப எப்படி துவைக்கிறது? ஐயோ, எங்க ஊர்ல மருமக துணிய சாயந்தர நேரம் தான் துவைச்சு போடணும், அப்பதான் மகாலட்சுமியே வீட்டுக்குள்ள வருவாங்க. இல்லனா என் புருஷன் சொல்லிருப்பாரு கழுத மொட்டை அடிக்கிறது. அத கேட்ட உடனே சூரியகாந்தம் பயந்து போய், ஐயோ வேணா வேணா, துணி தானே துவைக்கணும், துவைச்சிட்டா போகுது அப்படின்னு சொல்லி கிணத்துக்கிட்ட போனாங்க. அங்க கோமலியோட துணி மட்டும் இல்லாம ராஜேஷோட துணியும் கூட இருந்துச்சு. கோமலியோட துணியை எடுத்து கல்லுல அடிச்சு அடிச்சு துவைக்கும் போது அந்த சத்தம் ஊரெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுது. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, முதல்ல இந்த ராமராவை தான் சொல்லணும். இந்த கோமலிக்கு இருக்கு என்கிட்ட, இந்த சுப்பையா வீணா போனவனே அப்படின்னு திட்டிக்கிட்டே துணி துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி எல்லாரும் தூங்குற நேரமும் வந்துச்சு. சூரியகாந்தம் ரொம்ப டயர்டா தூங்குறதுக்காக பாய் போட்டப்போ ராஜேஷ் அங்க வந்தான்.
அம்மா, கோமலிக்கு கால் ரொம்ப வலிக்குதாம்மா, கொஞ்சம் தைலம் தேய்ச்சி உருவி விடுறியா?
அப்படின்னு ராஜேஷ் சொன்னதும் சூரியகாந்தம் எழுந்திருச்சு நின்னு தொடப்பு கட்டியே தேடினாங்க. டேய் பாவி, பெத்த அம்மா கையால பொண்டாட்டி காலையே அமுக்கி விட சொல்ற, உனக்கு நரகத்துல கூட இடம் இருக்காதுடா.
ஷூ, அம்மா கத்தாத, சுப்பையா வராரு.
சுப்பையாவோட குரல் வெளியில இருந்து கேட்டுச்சு.
மாமா, நாளைக்கு காலையிலேயே எங்க ஊர்ல பஞ்சாயத்து. யாரெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு மொட்டை அடிப்போம்.
சூரியகாந்தம் உடனே கோமலியோட கால் பக்கத்துல உக்காந்து, வாமா வா, ரொம்ப கால் வலிக்குதாமே, காலையில இருந்து கால் நடுக்க நின்னு எல்லா வேலையும் செஞ்சல, வா தைலம் போட்டு உருவி விடுறேன் அப்படின்னு காலுக்கு தைலம் போட்டு உருவி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. கோமலியால சிரிப்ப அடக்கவே முடியல. ஆனா அடுத்த நாள் காலையில சூரியகாந்தத்தால இந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்க முடியல. அவங்க ராமாராவ் கிட்ட போய், ஏங்க எனக்கு இந்த கிராமமும் வேணாம் எதுவும் வேணாம், இப்பவே மாட்டு வண்டியை கட்டுங்க, உடனே ஊருக்கு கிளம்பலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னா நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு லபோதிபோன்னு கத்துனாங்க. அதுக்கு ராமாராவ்,
சரி காந்தம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம், வா போலாம்.
எல்லாரும் வண்டியில ஏறி ஊருக்கு கிளம்புனாங்க. அந்த ஊரோட எல்லையை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் சூரியகாந்தத்துக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. உடனே அவங்களுக்குள்ள இருக்கிற ராட்சசி வெளியேட்டி பார்த்தா. ஏய் கோமலி, உடனே வண்டியை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு கோவமா சொன்னாங்க. கோமலி ரொம்ப பயந்து போய், என்னத்த ஆச்சு? 2 நாளா என்ன அவ்வளோ கொடுமைப்படுத்தினால, நான் உனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், உன் துணி துவைக்கணும், உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், கால் வேற உருவணுமா? வண்டி விட்டு கீழே இறங்கு.
சூரியகாந்தம், என்ன இது? அது அந்த ஊரோட வழக்கம் இல்ல.
எந்த ஊர் வழக்கமா இருந்தா எனக்கு என்ன? டே ராஜேஷ், நீயும் இறங்குடா.
நான் எதுக்குமா?
நீங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பழி வாங்கிட்டீங்கல்ல, இன்னைக்கு அதுக்கு நான் பழி வாங்க வேண்டாமா? இன்னைக்கு நான் மட்டும்தான் வண்டியில உக்காந்துக்கிட்டு இருப்பேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து வண்டியை இழுத்துக்கிட்டு போங்க. ராமாபுரம் வரைக்கும் நீங்க தான் வண்டியை இழுக்கணும். இல்ல நான் யாருன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு. அப்ப சூரியகாந்த கையில இருக்கிற பெரிய குச்சியை பார்த்து ராமாராவுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சுது.
ஆனா காந்தம், மாடுதான் இருக்கே, அப்புறம் நாங்க எதுக்கு?
மாடுங்களுக்கு டயர்டா இருக்கும்ல, அதனால மாடுங்களுக்கு பதிலா இந்த எருமைங்க மூணை கட்டி வைக்கலான்னு பாக்குறேன். இது எங்க ஊரு வழக்கம், ராமாபுரத்தோட வழக்கம். செய்யல அப்புறம் என்னாகும்னு தெரியும்ல. அத்தை ப்ளீஸ் அத்தை. வாய மூடு. முதல்ல உன்னை மட்டும்தான் வண்டியை இழுக்க சொல்லியிருக்கணும். ஆனா உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக தான் இவங்க 2 பேரும் சேர்ந்து இப்ப இழுக்கணும். வாயை மூடிக்கிட்டு போய் எல்லாரும் சேர்ந்து வண்டியை இழுங்க. எதுவும் செய்ய முடியாம ராஜேஷ் கோமலி 2 பேரும் மாடு கழட்டி விட்டுட்டு மாடு இருக்கிற இடத்துல அவங்க நின்னுக்கிட்டாங்க. ராமாராவ் பின்னாடி வண்டியை தள்ளிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாரு. சூரியகாந்தா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சீக்கிரமா இழுங்க. டேய், அந்த வண்டி சக்கரம் பள்ளத்துல மாட்டிக்க போகுது. வீணா போனவனே, கண்ணு தெரியுதாடா? கோமலி, இனி கொஞ்சம் ஸ்பீடா போ. இப்போ உங்களுக்கு குளுகுளுன்னு இருக்குதுல்ல அப்படின்னு ரொம்ப பயங்கரமா சிரிச்சாங்க. அப்படி பக்கத்து ஊருக்கு வந்ததுல சூரியகாந்தம் ராட்சசியாவே மாறிட்டாங்க.
அவங்கவுங்க தோண்டின பள்ளத்துல அவங்கவுங்களே விழுவாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜேஷ், கோமலி, ராமராவ் தோண்டின பெரிய பள்ளத்துல இன்னைக்கு சூரியகாந்தம் அவங்க 3 பேரையும் தள்ளிட்டாங்க. அன்னைக்கு விடிய காலையில கோழி கூறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சுட்டா கோமலி. வீடு வாசல் எல்லாத்தையுமே பெருக்கி குளிச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி கோலத்தை போட்டா. பூஜை அறையை சுத்தம் செஞ்சு லக்ஷ்மி தேவிக்கு அவ விளக்கையும் ஏத்தி வச்சா. அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வச்சு காஃபி டிகாஷனை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமாவுக்கு காஃபி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாது, ராஜேஷ்க்கு மீடியமா இருந்த போதும். ஆனா அத்தை நேத்தே சொன்னாங்களே காஃபினா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு. முதல்ல அத்தைக்கு ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்துடலாம், காலையிலேயே அவங்க வாயில விழ வேண்டாம். 3 கப்லையும் காஃபியை தயார் பண்ணி முதல்ல வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த மாமனார் ராமாராவுக்கு கொண்டு போய் கொடுத்தா. மாமா, காஃபி எடுத்துக்கோங்க.
வாமா வா, காலையிலேயே எழுந்திருச்சிட்டியா? இன்னைக்கு கொஞ்சம் குளிரா இருக்குல்ல. காஃபியா? தேங்க்ஸ்மா.
இது என்னோட கடமை தானே மாமா.
ஆஹா, காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா. உண்மையிலேயே நீ போடுற மாதிரி காஃபி யாரும் போடுறதில்ல. நீ எப்ப இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னைக்கே இந்த வீட்டுக்கு ஒரு கலையும் வந்துடுச்சு. வாசல்ல நீ போடுற கோலம், பூஜை அறையில ஏத்தி வச்ச விளக்கு, கூடவே இந்த காஃபியோட மணம், இதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு.
நான் ஒன்னும் பெருசா பண்ணிடல மாமா, நீங்க என்ன பொண்ணு மாதிரி பாக்குறீங்கல்ல, அதான் உங்களுக்கு அப்படி தோணுது.
கடமை இல்லம்மா, இது பாசம். நீ பாசத்தோட எங்களுக்கு எல்லா சேவைகளையும் பண்ற. அதனால தான் உன்னால எல்லா சேவைகளையும் சரியா செய்ய முடியுது. சரி சரி, உங்க அத்தைக்கு கொண்டு போய் கொடு, இல்லைனா எழுந்து பேய் மாதிரி கத்துவா.
சரிங்க மாமா. அதுக்கப்புறமா கோமலி ஹால்ல உட்காந்துக்கிட்டு சாமி புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்த மாமியார் கிட்ட கொண்டு போனா காஃபிய. ஆனா காஃபி கொடுக்கறதுக்கு அவளுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. அத்தை, காஃபி. ஆ, இங்க வை. கோமலியும் அந்த கப்பு காஃபியே வச்சா. சூரியகாந்தமும் அந்த காஃபியை எடுத்து குடிச்சாங்க. அவங்க முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல. ஆனா கோமலி மனசுக்குள்ள மட்டும் நடுங்க ஆரம்பிச்சுது. அத்தை நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கு. நேத்து சொன்ன மாதிரியே பண்ணிருக்க. நேத்தை விட இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. அப்படியா அத்தை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ஒரு தடவை சொன்னா அதை அப்படியே பிடிச்சிக்கிற பொண்ணு தான் நீ. இந்த குணம் இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியும். அது சாப்பாட்லயும் சரி வாழ்க்கையிலயும் சரி இதே மாதிரி இருக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அத்தை, உங்களால தான். இதுல நான் பண்ணது என்ன இருக்கு? நான் சொன்னேன், கத்துக்கணுங்கிற எண்ணம் உனக்குள்ள இருந்தா சரி. சரி, இப்ப காலையிலுக்கு என்ன டிஃபன் பண்ண போற? இட்லி பண்ண போறேன் அத்தை. நேத்து நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு கொஞ்சம் ஏதாவது லைட்டான ஃபுட்டு பண்ணுன்னு சொல்லி, அதனாலதான் மாவை நேத்து அரைச்சி வச்சுட்டேன். ஓஹோ, நேத்து நான் சொன்னது ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருந்தியா? ஆமா அத்தை, நீங்க சொல்ற ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி சரி, சட்னி என்ன பண்ண? தக்காளி சட்னி அரைச்சி வச்சிடாத, காலையிலே அப்புறம் வயிறெல்லாம் எரியும். இல்ல அத்தை, தேங்காய் சட்னி தான் அரைக்க போறேன். உங்களுக்கு காரம் ஒத்துக்காதுன்னு தெரியும், அதனால கொஞ்சமா தான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். உடச்ச கடலை கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன்.
ஓஹோ, எனக்காக காரம் குறைச்சியா? ஆனா எனக்கு காரம் ஒத்துக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அது நேத்து உங்க புள்ள தான் சொன்னாங்க அத்தை, அம்மாவுக்கு காரம் ஒத்துக்காது, சமையல் பண்ணும்போது பார்த்து பண்ணுன்னு. ஓ, அவனுக்கு இதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா? அம்மா மேல என் பிள்ளைக்கு அவ்வளோ பாசம். சரி சரி, சீக்கிரமா போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு, ராஜேஷ் ஆஃபீஸ்க்கு போக நேரமாச்சு. ஏங்க வெளியில இன்னும் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வாங்க வந்து சாப்பிடுங்க.
ஆ, இதோ வரேன் காந்தம். என்ன மருமக கூட பேச்சு அதிகமா இருக்கு? இந்நேரம் என்னை பத்தி எதுனா கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், வந்து உக்காருங்க. கோமலி, நீ போய் ராஜேஷை கூப்பிடு. எல்லாரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டாங்க. ராஜேஷ் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான்.
அம்மா கோமலி, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன். அப்பா, நீங்க வயலுக்கு போறீங்களா? ஆமாப்பா, கொஞ்ச நேரத்துல போறேன்.
ஏங்க, லஞ்சோட சேர்ந்து மோரும் வச்சிருக்கேன், மதியம் மோர் குடிக்க மறந்துடாதீங்க.
சரி கோமலி. அம்மா, இன்னைக்கு இட்லியும் சட்னியும் நல்லா இருந்துச்சு. நீ பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
நான் செய்யலடா, செஞ்சது உன்னோட பொண்டாட்டி தான், அவளை வேணும்னா பாராட்டு.
நல்லா இருந்துச்சு கோமலி. சரி, நான் கிளம்புறேன்.
அப்படி ராஜேஷும் ராமாரும் கிளம்பி வெளியில போயிட்டாங்க. மதிய நேரம் கோமலி காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்த சமையலறைக்குள்ள போனாங்க. என்ன கோமலி, மதியத்துக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஆமா அத்தை, மதியத்துக்கு எண்ணெய் கத்திரிக்காய் போடலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்ல? எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? மாமா சொன்னாரு உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்குமாமே. ஓ, அவரு சொன்னாரா? சரி, எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி போட போற? தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே அரைச்சி போட்டுடுவியா? ஆமா அத்தை, எங்க வீட்லயும் அப்படிதான் செய்வாங்க. இரு, அப்படி செய்யக்கூடாது. எங்க வீட்டுல எண்ணெய் கத்திரிக்காவை நாங்க வேற மாதிரி பண்ணுவோம். நான் செய்யற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா உங்க மாமனாருக்கும் புருஷனுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்ப செய்வீங்கன்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படியா? அப்படின்னா எப்படி செய்யறதுன்னு எனக்கும் கத்துக் கொடுங்க அத்தை, நான் செய்யறேன். உங்களுக்கு சுவையா செய்யலனாலும் ஏதோ சுமாரா செய்வேன். சரி சரி, நீ கத்துக்கிறேன்னா நான் சொல்லிக் கொடுக்கறேன். முதல்ல கத்திரிக்காவை இப்படி வெட்டக்கூடாது, காம்பை வெட்டாம 4 கீத்து மட்டும் போடு. அப்புறம் அது வெறும் தண்ணியில போடாம உப்பு தண்ணியில போட்டு வை. சரிங்க அத்தை, வெட்டிட்டேன். ஆ, இப்போ கொஞ்சம் தனியா, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகா அதை வறுத்து பொடி பண்ணிடு. ஆ சரிங்க அத்தை. இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், புளி கரைச்சல் இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து இந்த பொடியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயில ஸ்டஃப் பண்ணு. அப்புறமா கடாயில எண்ணெய் விட்டு இதை மெதுவா வறுக்கணும். ஓ, இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான். ஆனா நீங்க சொல்றத பார்க்கும்போதே தெரியுது நல்லா இருக்கும் அப்படின்னு. பெரிய ப்ராசஸ் தான், பொறுமையா செஞ்சாதான் சாப்பாடும் நல்லா இருக்கும். நாம சமைச்சதை சாப்பிட போறவங்க நம்மளுக்கு நெருக்கமானவங்க. அவங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தானே நாம சந்தோஷப்பட முடியும். சமைக்கிறது மட்டும் சாதாரண விஷயம் நினைக்காத, அது ரொம்ப பெரிய கலை தான். உண்மைதான் அத்தை, நீங்க சொல்லும் போதே கேட்க நல்லா இருக்கு. நீங்க எப்படி சொன்னீங்களோ அப்படியே குழம்பு செஞ்சிடுறேன். அப்படி கோமலி சூரியகாந்த சொன்ன மாதிரி மசாலாவை அரைச்சி அதை கத்திரிக்காயில உள்ள ஸ்டஃப் பண்ணி மெதுவா அதை வதக்க ஆரம்பிச்சா. சூரியகாந்தம் அங்கேயே நின்னுக்கிட்டு கோமலி சமைக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆ, அப்படிதான் கத்திரிக்காய் உடஞ்சிடக்கூடாது, கரண்டியால சும்மா சும்மா திருப்பிக்கிட்டு இருக்காத. சரிங்க அத்தை, வாசம் ரொம்ப நல்லபடியா வந்துகிட்டு இருக்கு. வாசம் மட்டும் இல்ல, டேஸ்டும் நல்லாவே இருக்கும். உங்களுடையது ஏழை குடும்பமா இருந்தாலும் உங்க அம்மா பொறுமையா எப்படி எல்லாம் செய்யணும்னு உனக்கு கத்து கொடுத்துருக்காங்க. நீ எதை செஞ்சாலும் ரொம்ப பொறுமையா நல்லபடியா செய்யற, அதை நான் கவனிச்சேன். ஆமாத்த, எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, நாம ஏழைங்களா இருக்கலாம், நம்ம கிட்ட பணம் இருக்காம இருக்கலாம், ஆனா எந்த ஒரு வேலையுமே நாம கவனமா பொறுமையா செஞ்சா அந்த வேலைய சரியா செய்ய முடியும்னு சொன்னாங்க. உங்க அம்மா சொன்னது உண்மைதான். சமையல்ல மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே பொறுமை இருக்கணும், கவனம் இருக்கணும். அந்த ஒரு குணம் இருந்தா போதும், நீ எவ்வளவு அடிமட்டத்துல இருந்தாலும் கூட வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமா முன்னேறி வந்துருவ. ரொம்ப நன்றி அத்தை, நீங்க என்ன உற்சாகப்படுத்தினதுக்கு. சரி சரி, சென்டிமெண்டெல்லாம் போதும். அன்னைக்கு சாயந்தர நேரம் கோமலி வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு வெளியில துளசி மாடத்துக்கிட்டையும் போய் பூஜையை பண்ணிட்டு ஆரத்தி தட்டை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா. அப்பதான் பக்கத்து வீட்டு சாரதா சூரியகாந்தத்தை பார்க்க அங்க வந்தாங்க. என்ன சூரியகாந்தம், சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்க? சாயந்தரம் நேரமாச்சே, டீ இன்னுமா குடிக்கல? வா சாரதா வா, இங்க வந்து உக்காரு. நான் சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன், இனிமேதான் காஃபி குடிக்கணும். ஆமா, மருமக எங்க தூங்கிக்கிட்டு இருக்காளா? இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இருக்கிறதில்ல. நீ சொல்ற மாதிரியெல்லாம் என் மருமக இல்ல, எல்லா வேலையுமே அவ தான் செய்றா. இப்ப கூட பூஜை அறையில பூஜை செஞ்சுக்கிட்டு இருப்பா. பூஜை செஞ்சு முடிச்சுட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வருவா. அதுக்குள்ள கோமலி அங்க ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்தா. வணக்கங்க அத்தை அப்படின்னு சாரதாவை பார்த்து சொன்னா. ஆ நல்லாருமா நல்லாரு. என்னம்மா எல்லா வேலையும் உங்க அத்தை வாங்குறா போல உன்கிட்ட, பழக்கம் இல்லாத வேலை இல்ல. என்னோட அத்தை என்கிட்ட ஏன் வேலை வாங்க போறாங்க? இது என்னோட வீடு, என் வீட்டு வேலையை நான் பாக்குறேன். அத்தை எனக்கு தெரியாத விஷயத்த கத்து கொடுக்குறாங்க. கோமலி சாரதாவுக்கு ஆர்த்தியை காட்டி அவளுக்கு கொஞ்சம் பிரசாதத்தை கொடுத்துட்டு உள்ள போயிட்டா. என்ன சூரியகாந்தம், உன் மருமகளுக்கு நல்லா பேச வருது. ஆனா என்ன பண்றது, அந்த பொண்ணு ஏழை வீட்டு பொண்ணாச்சே. உனக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். ஏன் அப்படி சொல்ற? ஏழை வீட்டு பொண்ணா இருந்தா என்னவா? பின்ன இந்த பொண்ணு வரும்போது ஏதாவது வரதட்சணை கொண்டு வந்தாளா? ஒத்த ரூபா கூட கொண்டு வரல தானே. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது 10 லட்சத்துக்கு நான் நகையே எடுத்து அனுப்புனேன். உன் புள்ள ராஜேஷ் பட்டணத்துல இன்ஜினியர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். உங்களோட இது பணக்கார குடும்பம். இந்த குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மருமகளா? சாரதா, நாக்கு அடுக்கி வச்சு பேசு. என் மருமகளை ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? என் புள்ள கூட்டிட்டு வந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுதான். என்ன சூரியகாந்தம் நடிக்கிறியா? உன் பணத்தாசை பத்தி எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு என் பொண்ணு கழுத்துல போட்டிருந்த நெக்லஸை பார்த்துக்கிட்டு பொறாமப்பட்டவ தானே நீ? இப்ப ஏதோ வெளியில சொல்லிக்க முடியாதுங்கிறதுனால ஏழை மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு சாரதா, இனி என் மருமகளை பத்தி ஒரு வார்த்தை சொன்னா உன் நாக்கு எடுத்து வச்சு நான் வெட்டிடுவேன். உண்மைதான், நான் பணத்துக்கு மதிப்பு கொடுக்கறவ தான். ஆனா அதை விட நல்ல குணத்தை மதிக்க தெரிஞ்சவ. 10 லட்சத்தை கொடுத்துப்புட்டு வீட்டுல 10 மணி வரைக்கும் படுத்துக்கிட்டு அத்தை குடிக்க காஃபி கொண்டு வாங்க அப்படின்னு என்ன வேலை வாங்குற மருமக எனக்கு தேவையில்லை. என்ன சூரியகாந்த் இப்படி சொல்லிட்ட? ஆமா, என் மருமக தங்கம். காலையில எழுந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எனக்கு, என் புருஷனுக்கு, என் புள்ளைக்கு என்னெல்லாம் வேணும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கா. எல்லா வேலைகளையும் தெரியலனாலும் அதை கத்துக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கு? பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனா நல்ல குணம் என்னைக்குமே போகாது. எனக்கு அந்த மாதிரி மருமக தான் வேணும். என் அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததா கோமலி வந்திருக்கா. ஓ, நீ மருமகளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அதான் ஊர்ல எல்லாரும் சொன்னாங்களே, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, நேரமாகுது, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து கோவமா போயிட்டா. இது எல்லாத்தையுமே கோமலி உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அவ கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அவளுடைய மாமியார் அவளை பத்தி இந்த அளவுக்கு பெருமையா பேசுவாங்க அப்படிங்கறது அவ எதிர்பார்க்காதது. அத்தை, என்ன எல்லாத்தையும் கேட்டியா? ஆமா அத்தை, நீங்க என்ன பத்தி அழாத அழாத, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். யார பத்தி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. அவங்க இவங்க சொல்றதெல்லாம் காதுல போட்டுக்காத. நீ ஏழை வீட்டுல இருந்து வந்த பொண்ணா இருக்கலாம், ஆனா இப்ப இந்த வீட்டோட மகாலட்சுமி, இந்த சூரியகாந்தத்துடைய மருமக. அத மனசுல வச்சுக்கிட்டு இரு போதும், சரியா? நிச்சயமா அத்தை, இத நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் அத்தை. சரி சரி, சென்டிமெண்ட் எல்லாம் வேண்டாம், போய் இஞ்சி தட்டி போட்டு டீ கொண்டு வா. சாரதா பேசினதுல தலைவலி தான் வந்துச்சு. இதோ இப்ப எடுத்துட்டு வர அத்தை. ராத்திரி மணி 8 மணி ஆச்சு. ராஜேஷ் ரொம்பவும் சோர்வடைஞ்சு வீட்டுக்கு வந்தான்.
அப்பா, அம்மா, இங்கே தான் இருக்கீங்களா? அப்பாடா, ரொம்ப டயர்டா இருக்கு. வாடா, என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம், வேலை அதிகமா? ஆமாப்பா, கொஞ்சம் அதிகம்தான். ஆமா, கோமலி எங்க? வீட்டில் ஏதோ நல்ல மனம் வருது, என்னம்மா சமையல் பண்ண?
நான் பண்ணலடா, பண்ணது உன் பொண்டாட்டி. சரி போ, போயிட்டு முகம் கழுவிட்டு வந்து உக்காரு, சாப்பிடலாம். கோமலி, எல்லாருக்கும் சாப்பாடு போடுமா? எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தாங்க. கோமலி எல்லாருக்காகவும் சுட சுட சாப்பாடு, பருப்பு, நெய் அப்படியே அவங்க அத்தை கத்து கொடுத்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பே கொண்டு வந்து வச்சா.
ஆஹா, என்னது இது? என்ன கத்திரிக்காய் குழம்பா? அம்மா, இன்னைக்கு நீ தானே சமைச்ச? சமைக்கலன்னு பொய்யா சொல்ற? பார்க்கும் போதே தெரியுது, இது நிச்சயம் நீ வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாம்மா.
நான் பண்ணலடா, நான் கத்து கொடுக்க கொடுக்க உன் பொண்டாட்டி தான் இன்னைக்கு அதை பண்ணா.
அப்படியா கோமலி, பரவாயில்லையே. இது எங்க அம்மாவோட ஸ்பெஷல் ஐட்டம். மொத தடவையே இந்த அளவுக்கு செஞ்சிருக்க அப்படிங்கிறத என்னால நம்பவே முடியல.
எல்லாம் சொல்லி கொடுத்தது அத்தை தாங்க. எல்லாமே பண்ண வச்சது அவங்க தான். நான் அதை பண்ண அவ்வளவுதான். அத்தை இல்லைன்னா இந்த குழம்பு இந்த அளவுக்கு டேஸ்டாலாம் வந்திருக்காது.
என்னடா இது, காலையில டிஃபனு இப்ப சமையல் எல்லாத்தையும் கோமலி செஞ்சிருக்கானா? பரவாயில்லையே சூரியகாந்தம், உன்னை விட மருமக நல்லாவே சமைக்கிறா போல. சாப்பாட்டுல உன்னையே மிஞ்சிடுவா போல இருக்கு.
ஆமா, என்னோட சிஷ்ய தானே. குருவை மிஞ்சின சிஷ்யா அப்படிங்கிற பேரு வாங்கினா குருவுக்கு அது பெருமை தானே. அவ நல்லாவே சமைப்பா.
அம்மா, நீ கோமலிய பாராட்டுறத முத தடவையா பாக்குறேன். என்னால இதை நம்பவே முடியல. இன்னைக்கு சூரியன் மேற்கு திசையில உதிச்சுதான் என்ன?
என்னடா கிண்டல் பண்றியா? நல்லத பாராட்டுறதுக்கு எனக்கு என்னடா தயக்கம்? என் மருமக என் வீட்டுக்கு வந்த நேரம் என் வீடே கலகலப்பா இருக்கு தெரியுமா? அத்தை, என் மருமக ஏழை வீட்டு பொண்ணா இருக்கலாம், ஆனா என்னோட வீடு மாளிகையா மாறினது அவளாலதான். பணம் வசதி எல்லாமே இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும்டா. ஆனா நல்ல குணங்கிறது எப்பவுமே நிரந்தரமா இருக்கும். அந்த மாதிரி தான் என் மருமக குணம் நல்ல குணம். இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா?
பாத்தியாம்மா, உங்க அத்தையே இன்னைக்கு உன்னை பாராட்டுற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. உன்னை மருமகளா நாங்க நினைக்கலாமா, மகளா தான் நினைக்கிறோம். எனக்கு தெரியுமா நீ இவளை நல்லபடியா புரிஞ்சிப்ப அப்படின்னு. பார்க்க மட்டும்தாம்மா நீ ரொம்ப கோவமா தெரிவ, உள்ளுக்குள்ள நல்ல குணம்தான்.
சரி சரி, பேசினது போதும், நேரமாகுது, சாப்பாடு ஆறுது, சாப்பிடுங்க. கோமலி, நீயும் சீக்கிரம் சாப்பிட்டு போய் படுத்து தூங்கு. காலையில 4 மணிக்கு நம்ம 2 பேரும் எந்திரிக்கணும். நாளைக்கு கோவில்ல ஒரு விரதம் இருக்கு, அத 2 பேரும் சரியா செய்யணும். ஆ சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கோமலி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டா. பணத்தினால அந்த வீட்டுல அவளுக்கு மதிப்பில்ல, அவளுடைய குணத்தினாலதான் அவளுக்கு மதிப்பு அப்படிங்கறத நினைச்சு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. குடும்பமே ஒன்னா உக்காந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. கோமலி ஏழை வீட்டு பொண்ணா இருந்தாலும் அவ நல்ல குணத்தினால அந்த வீட்டுக்கு அவ மகாராணியானா.